அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளி ஞானசேகரன் அப்படிங்கிற நபர் திமுக ஆதரவாளரா? அண்ணாமலை சொல்கிற மாதிரி, தமிழிசை சொல்கிற மாதிரி, எதிர்கட்சியை சார்ந்த அதிமுக நபர்கள் சொல்கிற மாதிரி இவருக்கும் திமுகவிற்கும் என்ன தொடர்பு? உண்மையில் அங்கு நடந்தது என்ன?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் 23ஆம் தேதி இரவு ஒரு 7:45 மணிக்கு அங்கு படித்து கொண்டிருந்த ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார். அடுத்த நாள் காலையில் இவங்க ரொம்ப மன உளைச்சல் இருக்காங்க, சோகமாக இருக்காங்க. இதை பார்த்த சக மாணவிகள் கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இறுதியில் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவர்கள் கொடுத்த தைரியத்தின்படி அந்த மாணவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு காவல்துறைக்கு அலைபேசியின் மூலமாக இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. 24ஆம் தேதி காவல்துறை இந்த மாணவிகிட்ட கேட்டு, நீங்கள் சொன்னதை எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சரின்னு சொல்கிறாங்க. அந்த மாணவியும் எழுத்துப்பூர்வமாக நடந்த விஷயத்தை கொடுக்குறாங்க. இப்போ 25ஆம் தேதி காலையில் இந்த ஞானசேகரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குற்றவாளி, இந்த பொறுக்கி கைது செய்யப்படுகிறார். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சம்பவம் நடந்து 24 மணி நேரத்துக்குள்ள சரியான குற்றவாளியை அடையாளம் கண்டு தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் கைது செய்திருக்கிறார்கள். இப்போ இந்த சம்பவத்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எதிர்கட்சிகள் நேற்றையிலிருந்து ஒரு பெரிய, அதாவது தமிழ்நாடு இந்தியாவிலேயே மிக மிக மோசமான சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இருக்கக்கூடிய மாநிலமாக இருப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் அதிமுகவும் பாஜகவும் களம் கண்டிருக்கிறார்கள். அதற்கு முன்னாடி, அந்த விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். இப்போ அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் காதலிக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் தனியாக இருந்து இருந்து பேசுகிறது அங்கே வழக்கம். அப்போ அந்த நேரத்தில் இந்த ஞானசேகரன் மாதிரியான ஆட்கள் அங்கே வந்து அவர்களை மிரட்டுவது அப்படிங்கிறது வழக்கம். மிரட்டி அவர்கள் தங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் வெளியே சொல்ல முடியாது, பயப்படுறாங்க பெண்கள். ஏன்னா பல பேரை மிரட்டி இருக்கிறான் இந்த ஞானசேகரன் அப்படிங்கிறது. ஆனால் மிரட்டினதை துணிச்சலாக காவல்துறையிடம் வந்து சொல்வதற்கு பெண்கள் பயப்படுகிறார்கள். அதனால் இவன் தொடர்ந்து என்ன பண்ணியிருக்கிறான்னா இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய. உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ பெண்கள் தனியாக இருக்கிறாங்க அப்படின்னாலே இந்த சமூக விரோதிகள் அவங்கள சுற்றி வர்றது அப்படிங்கிறது வழக்கம். உலகத்தில் எல்லா நாட்டிலையும் நடக்கக்கூடிய விஷயம்தான். அதற்காக இந்த சம்பவத்தை நான் குறைத்து மதிப்பிடலை. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது 24 மணி நேரத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இப்போது இவர் ஒரு திமுக காரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? எந்த ஆதாரமும் கிடையாது. சரி, ஒரு திமுக காரராகவே இருக்கட்டும், இப்போ பாஜக காரன் சொல்கிற மாதிரி திமுக காரராகவே இருக்கட்டும், திமுக காரராக இருந்தாலும் இப்படித்தானே நடவடிக்கை எடுக்க முடியும்.
அதை திமுக அரசு செய்திருக்கிறதா இல்லையா? தமிழ்நாடு காவல்துறை சிறப்பாக செய்திருக்கிறதா இல்லையா? அதை செஞ்சுருக்காங்க. சரி, இதை பாராட்டணும் இல்லையா நம்ம? இப்போது நேற்றையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுசும் ஒரு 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 பெரிய அளவில் ஒரு அதாவது ஒரு ஒரு பெரிய ஏதாவது தமிழ்நாடே பிரச்சனையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கு இவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதுலேயும் அண்ணாமலை அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவுடைய தலைவர், நான் வந்து இனி செருப்பு போட போகிறதில்ல, நான் வந்து சாட்டையால் அடிச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு வீடியோலாம் வெளியிட்டிருக்கிறான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பிரமுகர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, உலக வரலாற்றிலேயே அண்ணாமலையை மாதிரியான ஒரு கோமாளியை உலகம் பார்த்ததே கிடையாது அப்படின்னு. ஏன் அண்ணாமலை இவ்வளோ ஆவேசமாக பேசுகிறான்? இப்போ மணிப்பூரில் இந்த அளவிற்கு பெண்கள் வீடியோலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? பட்ட பகலில் எத்தனை பெண்கள் நிர்வாணமாக இந்த சங்கபரிவார கும்பலால் விரட்டி, சங்கபரிவார ஆதரவாளர்களால் விரட்டி அடிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் பாலியல் வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள் இல்லையா? உலகமே அதிர்ச்சி அடைஞ்சது. அன்னைக்கு இவன் ஏதாவது பேசியிருப்பான், அவன் இந்த அண்ணாமலை ஏதாவது பேசியிருப்பானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கிடையாது. பிரிஜ்பூஷன் ஒருத்தன் இல்லையா, இந்தியாவினுடைய மல்யுத்த வீராங்கனைகள், இந்தியாவிற்காக மெடல் வாங்கி கொடுத்த மல்யுத்த வீராங்கனைகள் இல்லையா, அவர்களுக்கு பாலியல் வன்கொடுமையை உட்படுத்தினா அப்படின்னு சொல்லிட்டு இந்த RSS காரன் மேலே பல மாதங்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு மோடிட்ட அவங்க வந்து பெரும் போராட்டத்தின் மூலமாக சொல்லிட்டு இருக்காங்க. உலகமே அது பார்க்குது. உலக மல்யுத்த சம்மேளனமே அதில் தலையிடுது. கடைசியில் வேற வழி இல்லாமல் அவனை அந்த பதவியிலிருந்து விலக்குறாங்க. இந்த நேரத்தில் அண்ணாமலை ஏதாவது சொல்லியிருக்கிறானா? கிடையாது, எதுவுமே சொன்னது கிடையாது. சரி, இப்போ உங்களுக்கு சமீபத்தில் கர்நாடகா தேர்தலில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். மோடியினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒருத்தன் 400க்கும் அதிகமான பெண்கள் தொடர்பான வீடியோக்கள் எடுத்து வச்சிருக்கிறான் இல்லையா? அவனுக்கு ஆதரவாக மோடி இவனுக்கு வாக்களிங்க வாக்களிங்கன்னு சொல்கிறார். கடைசியில் அவன் என்ன எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தது. அதற்காக ஒரு முறையாவது நான் இனிமேல் செருப்பு போட மாட்டேன், நான் வந்து என்ன சாட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எப்போவாது சொல்லியிருப்பான். ஒன்றும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் கமலாலயத்தில் நடந்த பாலியல் தொந்தரவுகள், பெண்களுக்கு நடந்த அநீதிகள், அதை வந்து இன்றைக்கும் யூடியூப்லலாம் வீடியோவாக இருக்குது. இது தொடர்பாக என்ன செஞ்சுருக்கிறான் இந்த அண்ணாமலை? எதுவுமே செஞ்சு கிடையாது. இன்றைக்கி அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இனிமேலால் இது வந்து தமிழ்நாடு இவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு, இதை நான் ஒரு வழி பார்க்காம நான் விடமாட்டேன் அப்படின்னு சினிமா வசனம் பேசிகிட்டு இருக்கிறான். நான் என்ன கேட்குறேன், இந்தியாவில் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். மத்திய பிரதேசத்திலையும் குஜராத்லையும் 10 லட்சத்திற்கும் அதிகமான பெண்களை காணோம். FIR பதிவு பண்ணியிருக்காங்க, எங்கள் வீட்டு பெண்களை காணோம். எங்கே போனாங்க யாருக்கா தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் பல்வேறு சம்பவங்கள், பெண்களுக்கு எதிரான அநீதிகள், இதை வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்துறதுக்காக ஏதாவது பத்திரிகையாளர்களோ அல்லது ஏதாவது சமூக ஆர்வலர்களோ போனால் அவங்க மீது தேச துரோக வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைக்கக்கூடிய நிலைகள் இதெல்லாம் தானே இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு என்ன நிலைமை இன்னைக்கு? பெண்கள் பாதுகாப்பில் இந்தியாவினுடைய நிலைமை என்ன? ஒன்றுமில்லைங்க. காஷ்மீரில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த பிரச்சனைக்கு காரணமான சங்க பரிவார ஆட்களுக்கு சங்க பரிவாரங்கள் வந்து பேரணி நடத்தினாங்க, நடந்ததா இல்லையா? அப்போ குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய, பெண்களுக்கு எதிராக செயல்படுபவர்களை பாதுகாக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கிறது. அந்த கட்சியினுடைய பிரதிநிதி தான் அண்ணாமலை சொல்கிறான், நான் வந்து இங்கே வந்து ஏதோ பெரிய சம்பவம் நடந்துருச்சு, நான் வந்து செருப்பு போட மாட்டேன் இனிமேலா, நான் வந்து சாட்டை அடிச்சுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன வேடிக்கை? இதுலேயும் தமிழிசை சவுந்தரராஜன் நேற்றைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் போராடுவது எங்கள் உரிமை, நாங்கள் எல்லாம் செய்வோம், எங்களை போராட அனுமதியுங்கள் அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தில் யோகி சொல்லியிருக்கிறார். என்ன தெரியுமா? போராடுவதற்கு தடை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். போராட்டங்களை ஒடுக்கக்கூடிய கட்சி அது இல்லையா? நான் தமிழிசை சவுந்தரராஜன் கேட்குறேன், எவ்வளவு பிரச்சனைகள் மோடியினுடைய ஆட்சியில் நடந்திருக்கு, பெண்களுக்கு எதிராக எவ்வளோ பெரிய அநீதிகள் நடந்திருக்கு, நடந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது பேசியிருக்கிறீங்களா? உங்கள் கட்சிக்குள்ளே நடந்த சம்பவம் தமிழ்நாட்டில் மிக பெரிய அளவில் பேசப்பட்ட போது நீங்கள் ஏதாவது பேசியிருக்கீங்களா? நீங்கள் பேசணும் இல்லையா? உங்கள் மேலே மரியாதை இருக்குது, நீங்கள் பேசணும். ஆனால் நீங்கள் பேசலை. சரி, இப்போது எதிர்கட்சி அதிமுகவை சார்ந்தவர்கள், நம்ம சொல்லவா வேணும், அதிமுகவை சார்ந்த ஒரு மிக முக்கியமான அமைச்சர் பொறுப்பில் இருந்தவர் மீது ஒரு மிகப்பெரிய பாலியல் குற்றச்சாட்டு வந்தது. உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். அந்த பொண்ணோட ஆடியோ கூட வந்தது இல்லையா? என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் நமக்கு தெரியல. எல்லாம் செட்டில் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பொள்ளாச்சி சம்பவம் அவ்வளோ சீக்கிரம் நம்ம மறந்துட முடியுமா? என்ன நடந்தது? பாதுகாத்தார்கள், குற்றவாளிகளை பாதுகாத்தார்கள், இது நடந்தது. அப்போது அண்ணாமலை ஏன் இப்போ இதை பண்ணுறான் அப்படின்னா, அண்ணாமலையின் மீது உலகமே அந்த செய்தியை படிச்சிங்கன்னா அதிர்ச்சி ஆயிரும். 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு ஆள், ஒரு தனிநபர் வந்து ஊழல் செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிற செய்தி கடந்த சில தினங்களாக மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதிலிருந்து தன்னை பாதுகாப்பதற்காக, இதிலிருந்து இந்த சம்பவத்தை மடை மாற்றுறதுக்காக அண்ணாமலை என்ன பண்ணிருங்கன்னா, செருப்பு போட மாட்டேன், சாட்டை அடிக்க மாட்டேன். நான் அரசியல் பண்ணுறதுல ஒரு ஒரு நாகரீகம் வேண்டாமாங்க, ஒரு நாகரீகம் வேண்டாங்க. இன்னொன்று நான் சொல்கிறேன், தமிழ்நாடு வந்து அதிகமான ஆணவ படுகொலை நடக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க, ஏன் தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலை அதிகமாக நடக்குது? தமிழ்நாட்டில் நிறைய பேர் காதலிக்கிறாங்க. காதலிக்கிறதுக்கான துணிச்சல் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இங்கே இருக்குது. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் காதலிக்கிறதுக்கே துணிச்சல் கிடையாது. அதிகமாக காதலிப்பதால் இங்கே அதிகமான ஆணவ படுகொலை நடக்கிறது இல்லையா? அதிகமாக காதலிப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்திற்கான ஒரு மிக முக்கியமான செயல் இல்லையா? அப்போ இதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, எடப்பாடிக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. எடப்பாடிகிட்ட நான் சொல்ல விரும்புகிறது ஒன்று தான், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் இல்லாமல் ஆக்குவதற்கு மோடி திட்டமிட்டு கொண்டிருக்கிறார், RSS திட்டமிட்டு கொண்டிருக்கிறார். அதற்கு எதிராக ஏறத்தாழ இன்றைக்கி ஒரு 50 லட்சம் தொண்டர்களாக வச்சுருப்பீங்களே, அவங்கள கூட்டிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மற்றபடி மிகச்சிறப்பாக இந்த விஷயத்தை கைங்கரியம் செய்த திமுக அரசை பாராட்டுங்கள். இப்போ குளறுபடிகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், அண்ணா பல்கலைக்கழகத்தில் சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கலாம், அது கண்டிப்பாக சரி பண்ணுவாங்க, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.